வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
இளவரசி, திருமண சடங்கிற்கு தாங்கள் தயாராக வேண்டும். நீராட ஏற்பாடு செய்தாயிற்று. ஒரு சேடிப்பெண் பணிவுடன் வந்து கூற தனது நினைவுகளிலிருந்து வெளிவந்தவளாய் எழுந்து நீராட சென்றாள். வானை முட்டும் வேள்விகளுக்கு முன் அமர்ந்து புரோகிதர்கள் மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டிருந்தனர். இந்திரனின் தேவலோக சபை கூட தோற்றுவிடும் அந்தளவிற்கு திருமணம் நடக்க இருக்கும் அரங்கம் அலங்காரத்தில் ஜொலித்தது. பல வண்ண மலர்களையும் மாவிலைகளையும் கொட்டி தோரணங்கள் அமர்த்திருந்தனர். திருமணத்திற்கு வருகை புரிந்திருந்த வெவ்வேறு நாட்டைச் சேர்ந்த அரச குலத்தினர் ஒரு புறம், தங்கள் மன்னனின் திருமணத்தை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த மக்கள் ஒரு புறம் என அந்த அரங்கமே நிறைந்திருந்தது. யாகத்தின் முன் ராஜ கம்பீரத்துடன் அமர்ந்திருந்தான் சிம்மவிஷ்ணு. அவன் அணிந்திருந்த உடைகளில் கூட கம்பீரம் தெரித்து விழுந்தது. அவனுக்கு அருகே பேரழகிக்கெல்லாம் பேரழகியாய் அந்த தேவலோக கன்னிகையே தோற்றுவிடும் அழகோடு அமர்ந்திருந்தாள் மதுரையாழினி. ஆழ்ந்த சிகப்பு வண்ண ராஜ பாரம்பரிய உடை அவளது மேனியை தழுவியிருந்தது. உச்சிவகிட்டின் நெற்றிச்சூடியில் ஆரம்பித்து வெண்பிஞ்சு பாதங்களை அலங்கரித்திருந்த கொலுசு வரை அனைத்துமே தங்கம்தான். அதுவும் பவளங்களும் முத்துக்களும் மாணிக்கங்களும் கொட்டி இழைக்கப்பட்ட விலை உயர்ந்த தங்க நகைகள். அத்தனை கொண்டாட்டங்களுக்கு மத்தியில் அவளது மனம் மட்டும் வெறுமையாக இருந்தது. சிம்மவிஷ்ணு தங்களது வாழ்க்கையில் வந்த பிறகுதான் தன்னுடைய குடும்பம் சிதறிவிட்டது என்ற எண்ணம் அவள் மனதில் வேரூன்றியிருந்தது. தன்னுடைய குடும்பத்தின் இழப்பு, அது தந்த வேதனை ஒருபுறம், சிம்மவிஷ்ணுவின் மேல் ஏற்பட்டிருந்த வெறுப்பு மறுபுறம் என அவளது மனம் கலங்கிய குட்டையாய் மாறியிருந்தது. மங்கள வாழ்த்தொலிகளுக்கு இடையில் மேளதாளங்கள் முழங்க அவளது நெற்றி வகுட்டில் குங்குமம் வைத்து அவளை தன்னில் சரிபாதியாக்கிக் கொண்டான் அவன். இருவரும் கரம் கோர்த்து அக்னியை வலம் வந்து தங்களது பந்தத்தை எந்த ஜென்மத்திலும் பிரிக்க முடியாத இறுகிய பந்தமாக உறுதியாக்கிக் கொண்டனர். மக்கள் அனைவருக்கும் அன்பளிப்புகளும் பொற்காசுகளும் வாரி வழங்கப்பட்டன. சடங்குகள் முடிந்த பிறகு கைத்தேர்ந்த இசைக்கலைஞர்களின் இன்னிசை கச்சேரியும் நடன விழாவும் நடைபெற நேரம் விரைந்தோடியது. மகாராஜா சிம்மவிஷ்ணு வாழ்க, மகாராணி மதுரையாழினி வாழ்க! எங்கும் மக்களின் குதூகலமான வாழ்த்தொலிகளே எதிரொலித்தது. ஆதவன் மயங்கி நிலவு மகளின் பவனி ஆரம்பித்தது. முதல் இரவு, இரு இதயங்களும் கூடும் ஒரு சுப இரவு. ராஜ அலங்காரங்களுடன் செல்வ செழிப்புகளுடனும் ஜொலித்த சிம்மவிஷ்ணுவின் அறை நடுவில் போடப்பட்டிருந்த அலங்கார மஞ்சத்தில் அமர்ந்திருந்தாள் மதுரையாழினி. அவள் மனம் முழுவதும் பயம், பதட்டம். என்ன சொல்லி இந்த உறவை தவிர்ப்பது? அவளுக்குள் யோசனை ஓடியது. அரைவாசலில் அழுத்தமான காலடியோசை கேட்டது. கடவுளே, அவர் வந்துவிட்டார். அவளது இதயம் வேக வேகமாக துடித்தது. ஆவலுடன் உள்ளே நுழைந்தவனின் உதடுகளில் ஒரு உல்லாச புன்னகை வந்து அமர்ந்து கொண்டது. அந்த பெண்மையின் அழகும் அவள் விழிகளில் தெரிந்த தவிப்பும் அவனை பித்தம் கொள்ளச் செய்தன. மெல்ல நெருங்கி அவள் அருகே கட்டிலில் அமர்ந்தான் சிம்மவிஷ்ணு.
யாழினி! அவன் மெல்ல அழைக்க நிமிர்ந்து பார்த்தவளின் விழிகளில் பெரும் அலைப்புரிதல் தெரிந்தது. அவளது இதழ்கள் அவனிடம் எதையோ சொல்ல துடிதுடித்தன. அது முடியாமல் போகவும் அவள் கண்களின் ஓரம் மெலிதாய், மிக மெலிதாய் கண்ணீர் குளம் கட்டியது. மக்களின் மனதை படிப்பவனுக்கு தன் மனைவியின் மனம் புரியாதா என்ன? தன்னை ஏற்க முடியாமல் அதே சமயம் தன்னை விலக்கி வைக்கும் தைரியமும் இல்லாமல் அவள் படும் பாட்டை அவன் புரிந்து கொண்டான். தலையை ஆட்டியபடி தனக்குள் புன்னகைத்து கொண்டவன், எதற்காக இவ்வளவு தயக்கம் தேவி? உன் இதயத்தின் தவிப்பு எனக்கு புரியாதா? நான் காத்திருக்கிறேன். உன் இதயம் என்னும் சிம்மாசனத்தில் என்னை குடியேற்றும் வரை நான் காத்திருப்பேன். அவன் கூற அவள் பட்டென்று நிமிர்ந்து அவனை நோக்கினாள். அவளது விழிகளின் அலைப்புறுதல் குறைந்து நிம்மதி விரவியது. நம்மளுடையது அவசர கல்யாணம்தான். ஆனால் நான் உயிர் நிறைய நிறைய காதலித்துதான் உன்னை மணந்து கொண்டேன். இந்த சிம்மவிஷ்ணு ஒரு பெண்ணை இந்தளவிற்கு காதலிப்பான் என்று நேற்று வரை யார் கூறியிருந்தாலும் சிரித்திருப்பேன். ஆனால் இன்று மெல்லிய சிரிப்பை உதிர்த்தான் அவன். எதை பற்றியும் கவலைப்படாதே. என்னுடைய முழு தேவை உன்னுடைய காதல்தான். அவளது விழிகளுக்குள் ஆழப்பார்வை பார்த்தபடி உரைத்தவன் விடுவிடுவென்று வெளியேறிவிட்டான். அவன் சென்ற வழியை பார்த்து கொண்டிருந்தவளின் மனதில் என்ன இருந்தது என்று சத்தியமாய் அவளுக்கு புரியவில்லை. சற்று முன்பு இருந்த வெறுமையும் அவன் மீது முகிழ்த்திருந்த ஆத்திரமும் இப்பொழுது இல்லை என்பது மட்டும் அவளுக்கு புரிந்தது. தன் மனதை முன்னிறுத்தி தன் விருப்பத்திற்கு மரியாதை கொடுத்து விலகிச் சென்றவனின் மேல் அவளுக்கு இனம் புரியாத ஒரு உணர்வு தோன்றியது. சில்லென்ற மலைச்சாரல் அவள் இதயத்தை சுகமாய் வருடிச் செல்வது போல் உணர்ந்தாள் அந்த காரிகை. என்ன உணர்வு இது? இந்த மாதிரியான உணர்வுகள் திருமணம் பேசியிருந்த ஆதிரன் மேல் கூட தோன்றவில்லை என்பதை அதிர்வாய் உள்வாங்கினாள். பெரியவர்கள் நிச்சயித்த திருமணம், மறுப்பதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. எனவே மற்ற பெண்களைப் போலவே அவளும் ஆசையுடன் தான் அந்த திருமணத்தை வரவேற்றாள். ஆனால் இப்பொழுது தோன்றும் மெல்லிய சில்லென்ற பனிச்சாரல் போன்ற உணர்வு எல்லாம் அப்பொழுது தோன்றவில்லை. ஆதிரனுக்கும் அவளுக்கும் இடையில் இருந்தது காதலை விட அழகிய பந்தம் என்றால், சிம்மவிஷ்ணுவிற்கும் அவளுக்கும் இடையில் கடவுள் முடிச்சிட்டது என்றும் அழியாத ஜென்ம பந்தம் அல்லவா? நாட்கள் வேகமாக அதே சமயம் அழகாக பறந்தன. ராஜமாதா மகாதேவியின் அரவணைப்பில் அவள் தன் துக்கங்களை ஏற்றுக்கொண்டு ஓரளவிற்கு தெளிந்திருந்தாள். சிம்மவிஷ்ணு கூறியதைப் போல் அவளிடம் ஒரு கணவனாக நெருங்கியிருக்கவில்லைதான். ஆனால் தான் படையெடுத்துச் செல்லும் தேசங்களில் இருக்கும் அழகான பொருட்களையெல்லாம் கொண்டு வந்து அவளுக்கு பரிசளித்தான் காதலாக. அவனது காதல் சுமந்த பார்வைகள் அவளுக்குள் பலவண்ண மத்தாப்பூக்களை சிதறவிட்டது. என்னவென்று தெரியாமலேயே எங்கிருந்தோ பறந்து வரும் உணர்வுகளின் குவியலில் அவள் மூழ்கி முத்தெடுத்தாள். அதுவும் சில இரவுகளில் இருவரும் தனித்திருக்கும் வேளையில் அவன் சிந்தும் மோகப் பார்வைகள் அந்த பாவையின் இதயத்தை தட்டு தடுமாறச் செய்தது. ஆக மொத்தம் அவளை நெருங்காமல் அவளை ஆட்கொண்ட அவனது காதல் மெல்ல மெல்ல அந்த காரிகையை அவன் பக்கம் சாய வைத்தது.
காதல்தான் பல வண்ண மாயங்களை புரிய வல்லதாயிற்றே. அவளது மனதிலும் காதல் தேவன் தனது ஆட்சியை நிலைநிறுத்தி கொண்டிருந்தான். அன்றும் அப்படித்தான். அவன் பரிசளித்த யாழுடன் வசந்த மண்டபத்தில் அமர்ந்திருந்தாள் மதுரையாழினி. அவளது காந்தல் மலரையொத்த விரல்கள் யாழை மீட்டி இசைத்து கொண்டிருந்தன. அவள் மனதில் அவன் அவளுக்கு இந்த யாழை பரிசளித்த தினம் வந்து போனது. யாழ் நாட்டின் இளவரசிக்கு யாழ் பரிசு. புன்னகையுடன் அவன் அந்த யாழை காட்டிய போது அவள் அசந்துதான் போனாள். அப்படியொரு பெரு வேலைப்பாட்டுடன் கூடிய யாழை அவள் இதுவரை பார்த்ததில்லை. என்ன அழகு! அவளது கருவிழிகள் விரிந்து அதிசயிக்க, அவளது செம்பவள இதழ்களோ அவள் விழிகளுக்கு ஏற்ப குவிந்து அபிநயம் பிடித்தன. சிம்மவிஷ்ணுவின் பார்வை ஒரு கணம் அதிகமாகவே அவளது இதழ்களின் மேல் படிந்து மீண்டது. அன்று அவசரமாக என்றாலும் அழுத்தமாக அவளை முத்தமிட்டது அவனது நினைவுக்கு வர, அப்பொழுது அவன் ஸ்பரிசித்த அந்த இதழ்களின் மென்மையும் வெம்மையும் கூட அவன் நினைவிற்கு வந்தது. முயன்று தன் பார்வையை அவளது விழிகளுக்குள் செலுத்தியவன், எனக்காக இதை இசைத்து காட்டு என்றான். திடீரென்று அவளை நாணம் வந்து கட்டிக்கொண்டது. ம்ஹும் தலையாட்டினாள் அவள். ஏன்? உங்களுக்கு முன் என்னால் இசைக்க முடியாது. அதுதான் ஏன்? நான் உன்னை என்ன செய்தேன்? நான் பாட்டிற்கு உன்னை கவனிக்கப் போகிறேன் என்றவனின் பார்வை அவளை கவனித்த விதத்தில் அவளது முகம் செங்கொழுந்தாய் சிவந்து போனது. இதழ்களை அழுந்த கடித்து தன் உணர்வுகளை மறைத்தவள் வெட்கம் மேலிட அங்கிருந்து மான்குட்டியாய் துள்ளி ஓடிவிட்டாள். அவனது சிரிப்பு சத்தம் அவளை தொடர்ந்தது. இப்படியாக நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக அவர்களது காதல் வளர்ந்தது. தொடரும். ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் 12. கோவிலுக்கு சென்றிருந்தேன் அத்தை, பிரசாதம் எடுத்துக்கொள்ளுங்கள். சிம்மவிஷ்ணுவின் தாய் ராஜமாதா மகாதேவியின் மாளிகைக்கு வந்திருந்தாள் மதுரையாழினி. வரவேண்டும் அம்மா. அவளை பார்த்து வரவேற்பாய் புன்னகைத்தவர் அவள் கையிலிருந்த திருநீரை எடுத்து தன் நெற்றியில் பூசிக்கொண்டார். யாரங்கே? மகாராணி அருந்த பால் எடுத்து வாருங்கள். சேடி பெண்களிடம் உத்தரவிட்டவர், உட்கார் யாழினி, நானும் நீயும் சந்தித்து பேசி எத்தனை நாட்கள் ஆயிற்று. வாஞ்சையுடன் அவள் கைப்பற்றி தன்னருகே ஆசனத்தில் அமர வைத்தார். இருவரும் பொதுவாக பேசிக் கொண்டிருந்தாலும் அவள் முகத்தில் விரவிய மெல்லிய வாட்டத்தை கண்டு கொண்டார் மகாதேவி. என்னாயிற்று அம்மா, உன் முகம் எப்பொழுதும் போல் கலகலப்பாக இல்லையே? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அத்தை, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் தடுமாறியபடி உரைத்தாள் அவள். உன்னுடைய இந்த தடுமாற்றமே கூறுகிறது உன் மனதை ஏதோ ஒரு விஷயம் அரித்து கொண்டிருக்கிறது என்று. கூறம்மா, என்ன விஷயம்? உண்மையிலுமே அவள் மனதை ஒரு கவலை அரித்து கொண்டுதான் இருந்தது. எவ்வளவு வேலைப்பளு இருந்தாலும் சரி, சிம்மவிஷ்ணு தினமும் இரவு அவளை தேடி வந்து விடுவான். இருவரும் சிறிது நேரம் பேசியபடி நந்தவனத்தில் நடைபயின்று கொண்டிருப்பர். அந்த இனிமையான நேரத்தை இருவருமே விரும்பி அனுபவிப்பர். ஆனால் சிறிது நாட்களாக சிம்மவிஷ்ணு மதுரையாழினியின் மாளிகை பக்கமே எட்டி பார்க்கவில்லை. அவனை பார்க்காமல் அவள்தான் தவித்து போனாள். மனதில் ஏதோ வெறுமை சூழ்வதைப் போல் உணர்ந்தவளுக்கு நேரடியாக அவனை சென்று சந்திக்கவும் தயக்கம். எனவேதான் ராஜமாதாவை சந்தித்தால் அவர் ஏதேனும் அவனை பற்றி கூறுவார் என்ற எண்ணத்தில்தான் அவரது மாளிகையை தேடி வந்திருந்தாள்.
அத்தை, அது அது வந்து அவர் உங்கள் மகன். எப்படி அவனை பற்றி கேட்பது என்று தெரியாமல் அவள் தடுமாறிக்கொண்டிருக்க மருமகளது தடுமாற்றத்தை புரிந்து கொண்டவராய் புன்னகைத்தார். உன் கணவனை பற்றி விசாரிப்பதற்காக வந்தாயாக்கும்? அவர் சிரிப்புடன் நொடித்து கொள்ள, ஆமாம் அத்தை, அவரை பார்த்து ஒரு வார காலமேனும் இருக்கும். அவரது மாளிகைக்கு சென்று அவரை சந்திப்பதற்கும் தயக்கமாக இருக்கிறது. ஏதேனும் வேலையாக இருப்பாரோ, நாம் சென்று தொந்தரவு செய்து விடுவோமோ என்ற பயத்திலேயே நான் அவரது மாளிகை பக்கம் செல்லவில்லை. அவளது முகத்தில் அவனை காணாத பிரிவு துயர் அப்பியிருந்தது. மென்மையாக அவளை பார்த்து புன்னகைத்தவர், அவன் அப்படித்தானம்மா. போர் என்று வந்துவிட்டால் எந்நேரமும் படை படை என்று படைகளுக்கு நடுவில்தான் இருப்பான். பசி தூக்கம் என்று எதுவுமே அவனுக்கு இரண்டாம் பட்சம்தான். எந்நேரமும் யுத்த பயிற்சிகளிலும் போரை எப்படி வழிநடத்தி செல்வது என்று ஆலோசிப்பதிலும் தான் அவனது கவனம் இருக்கும் என்றார். இப்பொழுது ஏதேனும் போர் வரப்போகிறதா அத்தை? உனக்கு விஷயம் எதுவும் தெரியாதா யாழினி? சிம்மவிஷ்ணு உன்னிடம் எதுவும் கூறவில்லையா? இல்லை. மருமகளின் இந்த பதிலிலேயே அவருக்கு தெரிந்து போனது அவர்கள் இருவரும் எப்படி குடும்பம் நடத்துகிறார்கள் என்று. அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்திருந்தால் மகன் எதையும் அவளிடம் மறைத்திருக்க மாட்டான். தன் கணவனை பார்க்க தயங்கிக் கொண்டு மருமகள் இங்கு வந்து உட்கார்ந்திருக்க மாட்டாள் என்பது அவருக்கு புரிய அவர் மனதில் கவலை மேகம் சூழ்ந்தது. ஒரு பெருமூச்சுடன் அவளை நிமிர்ந்து பார்த்தவர், நம் நாடு மற்றுமொரு போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறதம்மா என்றவர் அதன் பிறகு எதுவும் பேசவில்லை. சரி அத்தை, நான் கிளம்புகிறேன். அவரிடம் விடை பெற்றவள் எழுந்து அரைவாயிலை நோக்கி நடந்தாள். ஒரு நிமிடம் யாழினி. ராஜமாதாவின் குரல் அவளை தடுக்க அவள் திரும்பி பார்த்தாள். நீங்கள் இருவரும் கணவன் மனைவி மட்டுமல்ல, இந்த நாட்டின் மகாராஜா மகாராணியும் கூட. அரசன் அரசி என்ற நிலையில் நின்றும் நீங்கள் உங்கள் உறவை பார்க்க வேண்டியது அவசியம். நான் என்ன கூற வருகிறேன் என்பது உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். ஒரு தாயாக அல்ல, ஒரு ராஜமாதாவாக இந்த ஆலோசனையை உனக்கு வழங்குகிறேன் யாழினி. நினைவில் வைத்துக்கொள். தீர்க்கமான பார்வையுடன் அவர் கூற அவள்தான் அதிர்ந்து போனாள். அவளுக்கு புரியாமல் இருக்குமா? ராஜமாதா அந்த நாட்டின் மகாராணிக்கு என்ன கட்டளை இடுகிறார் என்பது அவளுக்கு புரிந்துதான் இருந்தது. அரசன் அரசியாக இருந்து அந்த நாட்டிற்கு ஒரு வாரிசை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவரது மறைமுக கட்டளை. அதை புரிந்து கொண்டவள் கால் போன போக்கில் நடந்தாள். அன்று முழுவதும் அவள் குழப்பத்துடன் தான் திரிந்தாள். சிம்மவிஷ்ணுவை காணாத ஏக்கம் வேறு ஒரு புறம் வாட்ட, பொறுத்து பொறுத்து பார்த்தவள் அதற்கு மேல் காத்திருக்க முடியாமல் சிம்மவிஷ்ணுவை தேடி அவனது மாளிகைக்குச் சென்றாள்.